அனைவருக்கும் வணக்கம். A76 உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை. இந்த பனிப்பாறையை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். பூமியின் தென் துருவத்தில் அமைஞ்சிருக்கு அண்டார்டிகா பனிக்கண்டம். இந்த பனிக்கண்டம் முழுக்கவே பனிப்பாறைகளும் பனிமலைகளும் தான் நிறைஞ்சிருக்கு. தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வர பூமியினுடைய வெப்பத்தால் இங்கே இருக்கக்கூடிய பனிமலைகளும் பனிப்பாறைகளும் தொடர்ந்து உருகிட்டு இருக்கு. இதனால பூமிக்கு பேராபத்து ஏற்படலான்னு வல்லுநர்களும் சமூக நல ஆர்வலர்களும் தொடர்ந்து உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த 13ஆம் தேதி அண்டார்டிகாவில் உள்ள ஒரு மிகப்பெரிய பனி படுக்கையிலிருந்து ஒரு பாறை பிளவுபட்டு தனியாக கடல்ல மிதந்துகிட்டு இருக்கிறதா ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பனிப்பாறையின் நீளம் 175 கிலோமீட்டர், அகலம் 25 கிலோமீட்டர்னும் சொல்லியிருக்காங்க. செயற்கைக்கோள் மூலமா எடுக்கப்பட்ட போட்டோ மூலமா இதை கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. விஞ்ஞானிகள் இந்த பனிப்பாறைக்கு A76 அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த பனிப்பாறையினோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லியை விட 3 மடங்கு பெருசு. சரி, இந்த பனிப்பாறையின் பிளவுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது இயற்கையான ஒரு நிகழ்வு தான் அப்படின்னு விஞ்ஞானிகள் பதில் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் தொடர்ச்சியாக அதிகரிச்சுக்கிட்டு வர பூமியோட வெப்பம் தான் பனிப்பிளவுக்கு காரணம் அப்படின்றதையும் பல விஞ்ஞானிகள் தங்களுடைய கருத்துக்களா முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பூமி எப்படி வெப்பமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். நாம பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள்ல இருந்தும் மிகப்பெரிய தொழிற்சாலைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய புகையாலும் பூமி வெப்பமாகிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தொடர்ச்சியா காடுகளை அழிக்கிறதுனாலையும் மரங்களை வெட்டுறதுனாலையும் இன்னும் பூமி வேகமா வெப்பமாகறதுக்கு நாமளே வழிவகுத்துட்டு இருக்கோம். சரி, பூமி இப்படியே வெப்பமானா அடுத்து என்ன நடக்கும்? பூமியில இருக்கக்கூடிய அனைத்து பனிப்பாறைகளும் உருகி கடல் நீர்மட்டம் உயர்ந்து பேராபத்து தான் இந்த பூமி சந்திக்க வேண்டியிருக்கும். இதை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க globalwarming பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி புரிஞ்சுக்கிட்ட பலரும் உலகம் முழுக்க globalwarming பத்தின விழிப்புணர்வை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேலும் நிறைய மரங்களை வளர்க்கறது மூலமாகவும் காடுகளை உருவாக்குறது மூலமாகவும் பூமி வெப்பமாகறத தடுக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு பல குழுக்களாக சேர்ந்து மரங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வரிசையில திருப்பூர் மாவட்டத்துல வெற்றி அமைப்பு வனத்துக்குள் திருப்பூர் திட்டத்தின் மூலமா கடந்த 6 வருஷத்துல 10,50,000 மரங்களை நட்டு பராமரிச்சுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம திருப்பூர் மாவட்டத்தை பசுமை போர்வையால போத்துறது தான் வனத்துக்குள் திருப்பூர் திட்டத்தின் தலையாய கொள்கையாகவும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து உங்களுடைய சந்ததிக்கு வாழ தகுந்த ஒரு பூமியை விட்டுட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் மரம் நட்டு வளருங்க. நன்றி.